Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம Saadiah Samayal சேனலில் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் 1/2 kg உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலெல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை செய்யறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சுங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். பொடியை கட் பண்ண 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வதக்கி விட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகாய் 2-3 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ நம்ம காரத்துக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் masala சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய் தூளோட பச்சை வாசனையும் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகிறதுக்கு சரியாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கோங்க. அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மசாலாலாம் பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு இப்படி கையிலே மசிச்சு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணி சேர்க்குறதானாலும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, கலந்து விட்டுக்கலாம். இந்த masala நம்ம இப்படியே சாப்பிட்டோன்னா சப்பாத்தி, பூரி, பரோட்டா இதுக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி தோசைக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்துக்கோங்க. குறைவாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் இன்னும் லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம். கொதிக்க ஆரம்பிக்குது. இடையில கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Saadiah Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.